வணக்கம், பள்ளி கல்வித்துறை.
வணக்கம், என் பெயர் முனிராஜ். டுவெல்த் ரிசல்ட் வந்து நமக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அந்த டேட்லேருந்து உயர்கல்வி ரிலேட்டடாக நமக்கு வந்து நிறைய கால்ஸ் வந்துட்டு இருக்கு.
அக்ரி போகலான்னு ஒரு விருப்பம், ஆனால் மார்க் கம்மியாக இருக்குங்க சார்.
எவ்வளோ மதிப்பெண் எடுத்தீங்க?
முந்நூற்றி இருபத்தி ரெண்டு.
ஓகேப்பா, நீங்கள் அக்ரிக்கு ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா?
ஓகேங்க சார். எங்கேங்க சார்?
ஓகே, முயற்சி பண்ணி பாருங்கள். டிஎன்ஏயூலேருந்து நீங்கள் பார்க்கலாம், செக் பண்ணலாம், சரிங்களா?
Okay sir.
ஓகேங்களா? இன்னும் அப்ளிகேஷன்ஸ் ஓப்பன் ஆகலை, ஜூன் மந்த் தான் ஓப்பன் ஆகும், சரிங்களா?
ஓகேங்க சார்.
ஓப்பன் ஆனால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், சரிங்களா?
ஓகேங்க சார்.
ஓகேப்பா, வேணா தகவல்னா கால் பேக் பண்ணுங்கள், சரிங்களா?
ஓகேங்க sir, thanks.
Okay, thank you for calling one four one seven.
Ah thank you sir.
அப்போ வந்து உயர்கல்விக்கு என்னென்ன கோர்ஸ்க்கு என்னென்ன கட் ஆஃப், ஸோ அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் வந்து நம்ம ஸ்டூடெண்ட் சைட்லேருந்து கேட்டுட்டு இருக்காங்க. சம்மந்தப்பட்ட கல்லூரி ப்ளஸ் வந்து யூனிவர்சிட்டிஸ் வாயிலாக வந்து நம்ம கட் ஆஃப் டீட்டெயில் வாங்கிட்டு அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து அரசு பள்ளியில் ஒரு மாணவர்கள் வந்து ஆறுலேருந்து பன்னெண்டு படிச்சிருக்காங்க அப்படின்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுக்கு என்னென்ன கட் ஆஃப் வந்து வரும், ஸோ அதுக்கான டீட்டெயிலுமே நம்ம வந்து கல்லூரி வாயிலாக ப்ளஸ் யூனிவர்சிட்டி வாயிலாக வந்து டீட்டெயில் வாங்கிட்டு நம்ம அதை வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியலாக ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு மாணவர் சொல்கிறாரு அப்படின்னா ஆறுலேருந்து பன்னெண்டு என்ன பள்ளியில் படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறோம். ஸோ அவங்க வந்து அரசு பள்ளியில் படிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் இருக்குது. ஸோ அதுக்கான முழு கட்டணமும் வந்து பார்த்தீங்கன்னா அரசே வந்து செலுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான தகவலை வந்து நாங்கள் எங்கள் சைட்லேருந்து கொடுத்துட்ருக்கோம். செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் மூலமாக உதவிகள் வந்து செய்கிறது மூலமாக நிறைய மாணவர்கள் வந்து உயர்கல்வியை படிக்க நிறைய உதவியாக இருக்குது. ஸோ இதனால் நாங்கள் வந்து கல்லூரி மூலமாக கல்வியை தொடர போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ உயர்கல்வி சம்மந்தமாக என்னென்ன கோர்ஸ் வந்து நம்ம எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான தகவல் கொடுத்துட்ருக்கோம். இந்த கோர்ஸ் எந்தெந்த கல்லூரியில் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா மாவட்ட வாரியாக நாங்கள் அதுக்கான தகவல் கொடுத்துட்ருக்கோம். இந்த கோர்ஸ் இந்த மாவட்டத்தில் இருக்குது, இல்லை இந்த யூனிவர்சிட்டி கீழே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான டீட்டெயில்ஸும் எங்கள் சைட்லேருந்து நாங்கள் வந்து கொடுத்துட்ருக்கோம். உதாரணத்துக்கு மெரைன் இன்ஜினியரிங் எடுத்துக்கிட்டோம்னா எந்தெந்த காலேஜஸில் இருக்குது, மாவட்ட வாரியாக எந்தெந்த காலே எந்தெந்த காலேஜஸில் இருக்குது, யூனிவர்சிட்டிஸில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான தகவலும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.